ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2026 தேர்தல். தமிழ்நாடே ரொம்ப ஆர்வமோட எதிர்பார்க்கும் தேர்தல் தான் இந்த 2026. ஏன்னு கேட்டிங்கன்னா நான்முனை போட்டியாக வரப்போகுது. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் ரெண்டே ரெண்டு தான் மாற்றி மாற்றி ஆட்சி அமைச்சிட்டு இருந்தாங்க. ஒன்று திமுக, இன்னொன்று வந்து அதிமுக. அப்புறம் நம்ம தேமுதிக கேப்டன் அவர்கள் வந்து ஒரு வாட்டி எதிர்கட்சியாகவும் இருந்தார். அப்படி இருந்த காலகட்டம் மாதிரி இன்னைக்கு நாலு கட்சிகள் மோத போகுதுங்க. ஆமாங்க, என்னென்னு பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, நாதாகா, தவெக, இப்படி நாலு கட்சிகள் மோத போகுது. ஃபர்ஸ்ட் நம்ம திமுகவை பற்றி பார்த்துருவோம். அதாவது திமுகவை பற்றி சொல்லணும்னா ஒரு பாரம்பரியமான கட்சி. அதாவது நம்ம பெரியார் அவர்கள் வித்துட்டு அண்ணா அவர்களின் வழியில், மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழியில், அடுத்தது வந்து நம்ம அமைச்சர் உதயநிதி அவர்கள் வழியில் கட்சி அப்படியே பயணிச்சுட்டு வருது. இப்படி ஆலமரம் மாதிரி கட்சிகளில் ஆலமரத்தோட விழுதுகள் மாதிரி தான் அவங்களோட கூட்டணி கட்சிகள் இருக்காங்க. அதாவது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற கூட்டணி கட்சிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, எண்ணற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க, அப்புறம் சிறுபான்மை அமைப்பினர் இருக்காங்க. இப்படி அவங்களோட கட்சிகளும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்களோட சின்னம் அதாவது உதயசூரியனும் ஸ்ட்ராங்கான ஒரு சின்னமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களோட கூட்டணிகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் பெரும்வாரி தொண்டர்களும் இருக்காங்க, லட்சோப லட்ச தொண்டர்களும் வச்சுட்டு இப்போ கூட அவங்க முப்பெரும் விழா நடத்துனாங்க. அதாவது அவங்க கட்சி 74 ஆண்டுகள் நிறைவு பெறும் விதமாக கரூரில் நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில் வெகு விமர்சையாக நடத்தினார். அதில் நம்ம ஸ்டாலின் ஐயா கூட ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை பாராட்டினாங்க. இப்படி ஒரு பெரிய கட்சிக்கு நிகரானது தாங்க அதிமுகவும். ஆமாங்க, எந்த விதத்துலையும் திமுகவுக்கு அதிமுக சளைச்சதில்லை. அதிமுகவை பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களின் வழியில், அடுத்தது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியில், அடுத்தது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வழியில், இப்போ எடப்பாடி அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வழி நடத்திட்டு இருக்காரு. இப்படியாப்பட்ட கட்சி தான் அதிமுக. ஆனால் அதிமுகவில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுகவில் முன்னாடி இருந்த நிர்வாகிகள் இப்போ இல்லை, அமைச்சர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற தொடங்கிட்டாங்க. அதிமுகவோட கூட்டணி பார்த்தீங்கன்னா பாஜக, பாமக, தேமுதிக, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிகள், அப்புறம் சிறுபான்மை அமைப்பு, இது மாதிரி நிறைய கட்சிகள் இருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாஜக தான் அவங்களுக்கு. அதாவது மத்தியில் இருக்கிறது பாஜக. இந்த இரட்டை இலை சின்னத்தில் அவங்க கட்சிக்கு, அதாவது எடப்பாடியாருக்கு இந்த சின்னம் கிடைக்குமா இல்லையான்றப்போ பாஜக தான் அவங்க உதவி செஞ்சு அந்த சின்னத்தை வாங்கி கொடுத்ததா அவரே பேசியிருக்காருங்க. அதாவது இன்னைக்கு செங்கோட்டையன் முதற்கொண்டு நிறைய அமைச்சர்கள் வெளியேறிட்டாங்க. அவர் வெளியேறினது காரணம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, அதாவது அதிமுக வந்து ஒரு பாரம்பரியமான கட்சி, இந்த கட்சியிலேருந்து பழைய ஆளுங்கெல்லாம் வெளியேறிட்டாங்க, அந்த ஆளுங்கெல்லாம் உள்ளே கொண்டுட்டு வாங்க, நானும் கட்சியில் வந்து பயணிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனால் எடப்பாடி அவர்கள் அதுக்கு இன்னும் சரியான கருத்துக்களை சொன்ன மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னம்மான்னு அழைக்கப்படுற அதாவது சசிகலா அம்மையார் அவர்கள் அவங்களும் வெளியேறிட்டாங்க. அதாவது டிடி அவர்களும் வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் அவர்களும் தனியாக வெளியேறிட்டு இப்போ சுயேட்சையாக வேற பலாப்பழம் சின்னதெல்லாம் நின்றுட்டு இருந்தார் ஒரு கட்டத்தில். அதுக்கப்புறம் இப்போ இப்படி போயிட்டு இருக்க கட்சியில் கூட்டணி கட்சிகள் நிலைமையை பார்ப்போம். அதாவது கூட்டணி கட்சிகள் பிஜேபியை நம்ம முன்கூட்டியே பார்த்துட்டோம். தமிழகத்தில் பிஜேபியோட பெரிய அளவு செல்வாக்கு இல்லைனாலும், எந்த தொகுதியிலும் ஜெயிக்கலைனாலும், அதாவது மத்தியில் வந்து அவங்களோட சப்போர்ட் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமகவை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா பாமக வந்து நார்த் பெல்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சி. அப்படி ஸ்ட்ராங்கான கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்குள்ளே உள்கட்சி பூசல்கள் நிலவுது. அதாவது பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் அவர் மகனான அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இப்போ பிரிவினைவாதம் வந்துருச்சு. அதனால் கட்சி யாருக்குன்னே அங்கே ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேமுதிக அவங்களுக்கு இவங்க சரியான சீட்டு கொடுக்கறதில்ல. அதுக்கப்புறம் இப்போ இந்த வாட்டி வர எலெக்ஷனில் தான் அவங்களோட முடிவுகள் என்னவா இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நெஞ்ச கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, அவங்களோட சார்பு எப்படி இருக்குன்றது நம்ம போக போக தான் பார்க்க முடியும். அதனால் அதிமுக கட்சி ஒரு உள்பூசல் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செந்தமிழான சீமான் நாதாக்கா. நாதாக்காவை பற்றி சொல்லணும்னா ஒரு புரட்சியில் உருவான கட்சி தான் நாதாக்கா. தமிழ்நாடை யார் வேணாலும் வாழட்டும், ஆனால் தமிழ்நாட்டை ஆளும் உரிமை தமிழருக்குன்னு சொல்கிறது தான் நம்ம நாதாக்கா. இயற்கையை, கல்வி, மருத்துவம் இதெல்லாம் மக்களுக்கு வந்து இலவசமாக கிடைக்கணும்னு சொல்கிறவரும் எண்ணற்ற இளைஞர்கள் ஃபாலோவர்ஸாக போயிட்டு இருக்காங்க. இளைஞர்களோட மெயின் கொள்கை கோட்பாட்டை கரெக்டாக அவர் சொல்கிறதுனால அவர் பின்னாடி ரொம்ப ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இப்படியாப்பட்ட கட்சி வந்து வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் 1% இருந்த வாக்குகள் இப்போ 8% கூடியிருக்கு. ஆமாங்க, ஆனால் எந்த தொகுதியிலும் இவங்க தனித்துவமாக வெல்லலை. ஆனால் வந்து எண்ணற்ற வாக்குகள் பெற்று பெற்று மொத்தமாக தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தா அவங்களுக்கு 8% வாக்குகள் இது வரைக்கும் பதிவாயிருக்கு. இதுக்கப்புறம் வர எலெக்ஷனில் அவங்களுக்கு என்ன மாதிரி வாக்கு சதவீதம் வரும்னு பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் புதுசாக இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு. அவரோட மதுரை மாநாடையும் பார்த்தோம், இப்போ திருச்சி அரியலூர் ரோட் ஷோவையும் பார்த்தோம். பயங்கரமான கூட்டம், பயங்கரமான ஃபேன்ஸு, செலிப்ரேஷன் பயங்கரமாக இருந்துச்சு. இப்படியாப்பட்டவர் கட்சிக்கு உள்ளே வராரு. அவர் வரும்போதே அவரோட கருத்துக்கள் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட கொள்கையை வந்து முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பும் இந்த மாதிரி தான் எங்களோட மெயினான டார்கெட்டுன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே வராரு. இப்படி வந்தப்போ பிஜேபியும் அடிக்கிறாரு, திமுகவையும் அடிக்கிறாரு. எங்களோட நேர் எதிரின்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்கிறாரு. அதாவது நாதாக்கா அவர்களும் திமுகவும் பாஜகவும் நேர் எதிரின்னு சொல்கிறாங்க, அதிமுகவும் திமுக வந்து எதிரின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி 4 கட்சி இருக்குது. இந்த 4 கட்சியில் ஏடிஎம்கே உள்பூசல் இருக்குது. ஸோ அவங்க வந்து திமுகவுக்கு நிகரான கட்சி. அவங்களால திமுகவை இப்போ டைரெக்டாக அட்டாக் பண்ணி நிறைய சீட்டு வாங்க முடியாது. ஏன்னா உள்பூசல்கள் குறைஞ்சாதானே நிறைய, இன்றைய நிலவரத்தை சொல்கிறேன், உள்பூசல்கள் இருக்கிறதுனால திமுகவை மோத முடியாது. நாதாக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதியிலும் இன்னும் தனிப்பெரும்பான்மையாக காட்டலை. ஏன்னா அவங்க வந்து யங்ஸ்டரை நம்பியே பயணிச்சுட்டு இருக்கிறதுனால பெரும் மக்களின் ஆதரவு இன்னும் கிடைக்கல. ஏன்னா திமுக பார்த்தீங்கன்னா 74 ஆண்டுகளாக அவங்க கடுமையான உழைப்பினாலும் பயணத்தினாலும் இன்னைக்கு பெரும் மக்களோட படையோட இருக்காங்க. இப்போ நாதாக்கா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கு சதவீதம் உயர்த்திட்டு வராங்க. இதுக்கு நடுவில் விஜய் அவர்கள் வராரு, இவர் புதுசாக வராரு. ஸோ இவர் புதுசாக வர்றதுனால அதிமுகவில் உள்பூசல் இருக்கு, நாதாக்காவில் ஆல்ரெடி வாக்கு செலுத்திட்டு இருப்பாங்க இளைஞர்கள். இப்போ இவர் புதுசாக உள்ள வரதுனால இந்த 2 கட்சி வாக்குகள் இவர் கொஞ்சம் ஏறி, அதாவது நாதாக்காவுக்கும் இரட்டை இலை, அதாவது ஏடிஎம்கேக்கு இருக்க வாக்குகள் டிவிகேக்கு விழுறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ டிவிகே வந்து வாக்கு சதவீதம் கூடலாம். ஆனால் தனிப்பெரும்பான்மையாக எதுவும் தொகுதிகளை ஜெயிப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா அது நம்மளுக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அது ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த நீங்கள் அந்த சின்னத்தில் நின்னீங்கனாலே உங்களை ஜெயிக்க ஈஸியாக முடியும். ஏன்னா 74 ஆண்டு காலம் வரலாறு இருக்குது, மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரெட்டையிலையும் அதே மாதிரி தான், அந்த சின்னத்துக்கு மக்கள்கிட்ட பிராண்ட் வேல்யூ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சரோட ஃபேஸ் வேல்யூஸ் இருக்குது. அதாவது திமுகவோ அதிமுகவோ இந்த 2 கட்சியிலையும் பயணிக்கிற அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து அமைச்சர்கள், மக்கள்கிட்ட நல்ல முகங்கள், பரிச்சயமான முகம். ஸோ வாக்களிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அவங்க வந்து ஓட்டு சேகரிக்க செல்லலனாலும் அவங்க ஃபேஸை காட்டியே ஓட்டு வாங்குற தகுதிகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நாதாக்காவிலையோ தாவேக்காவிலையோ இதுக்கப்புறம் தான் அந்த எம்எல்ஏஸே அவங்க போடுவாங்க. அப்படி போடும்போது அவங்க வந்து மேலே இருக்க ஆளை பார்த்து தான் வாக்களிப்பாங்க. அதாவது சீமான் அவர்களுக்கோ இல்லை விஜய் அவர்களுக்கோ. இப்படி வாக்களிக்கிற சதவீதம் இந்த உள்கட்சியில் வேற யாராச்சும் திமுகவிலையோ அதிமுகவிலையோ ஃபேஸ் வேல்யூ உள்ள ஆளுங்க நின்ட்டாங்கன்னா அவங்களுக்கு வாக்கு செலுத்திடுவாங்கல்ல. இதானே காலங்காலமாக நடந்துட்டு வருது. இப்போ நம்ம இப்படி பார்க்கும்போது திமுகன்றது வந்து ஒரு கோட்டைங்க. அந்த கோட்டையில் வந்து ஒரு 3 பக்கம் வாசல் இருக்குன்னா அந்த 3 பக்கத்து வாசலையும் இந்த 3 கட்சிக்காரங்களும் மோதுனாங்கன்னா அந்த கொடியை பிடிக்கலாம். அதாவது கோட்டை மேலே ஏறி கொடியை பிடிச்சிடலாம். அதை விட்டுட்டு ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு வாசலில் மோதுனாங்கன்னா மற்ற இருக்க வாசலில் இருக்க ஆளுங்க இவங்களை ஈஸியாக அட்டாக் பண்ணிடுவாங்க. கொடியே எடுக்க முடியாது. கொடி வந்து திமுகவுக்கு சார்பாக தான் இருக்குது. அதனால திமுகவுக்கு தான் இந்த வருஷம் 2026 இப்போ வரைக்கும் பதிவான கருத்துக்களில் திமுகவுக்கு வெற்றி வாகை சூடுவதற்கு அதிகமான வாக்கு சதவீதம் பெறும்னு நம்ம கருதுகிறோம். மற்ற கட்சிகளுக்கு வந்து வாக்கு சதவீதம் எந்த கட்சிக்கு ஏற போகுதுன்னா, அதாவது விஜய், தளபதி விஜய் அவர்களோட டிவிகேக்கு வாக்கு சதவீதம் கூடுறதுக்கு பெரிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து நிரந்தரமான கருத்து கிடையாது. ஏன்னா இப்போத்தைய கள நிலவரத்தைப்படி இப்போ திமுக அவர்களோட மாநாடுகளும் பேச்சுகளும் எல்லாமே பார்த்தாலும் தவெக, நாதாகா, admk அவங்களுக்குள்ள இருக்க உள்பூசல்கள் என்னென்னு பார்த்தாலும் இப்போதைக்கு திமுக மட்டும்தான் தனியாக இருக்குது. ஏன்னா இந்த 3 கட்சிகளுக்குள்ளே தான் இப்போ பிரச்சனை போயிட்டு இருக்கே தவிர அவங்க ஃப்ரீயாக அவங்களோட வேலைகளை செஞ்சுட்டு தெளிவாக இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் எதுவும் இருந்துச்சுனாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எந்த அளவுக்கு இந்த வாட்டி 2026 எலெக்ஷன் இம்பேக்டாக இருக்குன்றதை மக்கள்கிட்ட கருத்தைப்படி நம்மளும் அந்த வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணிகிட்டே வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.